வணக்கம், நான் உங்கள் Village investor. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இப்போ நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு மனு கொடுக்குறோம். அதுக்கு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணுவாங்க, இல்லை அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்கள் எப்படி நடவடிக்கை எடுக்க வைக்கணும், அதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை பிடிச்சிருந்தா அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே நான் உங்கள் முன்னாடி ஒரு உதாரணத்தை வச்சுருக்கேன். இப்போ ஒரு பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக ஒரு பெட்டிஷன் எழுதி நம்ம விஓ கிட்ட கொடுக்குறோம் இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இதை சொல்கிறேன். இது பட்டா டிரான்ஸ்ஃபர் தான் பண்ணுறதுக்காக மட்டும் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் லைட் எரியல, இல்லைன்னா உங்கள் உங்கள் தெருவில் லைட் எரியல, இல்லை தண்ணி வரல, இந்த பிரச்சனை ஏதாவது பொதுநல பிரச்சனையாக இருந்தாலும், இல்லை பொதுநல இடத்த ஆக்கிரமிக்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு எப்படி நம்ம கொடுத்து எப்படி நடவடிக்கை எடுக்க வைக்க ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு உதாரணமாக இந்த பட்டா டிரான்ஸ்ஃபரை எடுத்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஏன்னா இந்த பட்டா டிரான்ஸ்ஃபர் தான் நிறைய பேருக்கு இஷ்யூ வருது. இந்த லேண்ட் மேட்டர்ஸ் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல நிறைய இருக்குது. அதனால நான் உங்களுக்கு இங்கே உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டா டிரான்ஸ்ஃபரை வந்து ஒரு உதாரணமாக எடுத்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக அதாவது Submit பண்ணுறீங்க. போயிட்டு யார்கிட்ட Submit பண்ணுறீங்க, விஓ இல்லை தாசில்தார்கிட்ட Submit பண்ணுறீங்க. என்ன மோடில் Submit பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பெட்டிஷன் எழுதிட்டீங்க, கைப்பட நீங்கள் எழுதி ஒன்று இ சேவை, அதாவது நீங்கள் பட்டா பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணால் இ சேவை மையத்தில் போயிட்டு அப்ளை பண்ணணும். இல்லைன்னா விஓட்ட வந்து கைப்பட எழுதி இந்த மாதிரி மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுப்பீங்க. இல்லைன்னா சிஎம்சிஎல் பெட்டிஷன் போடுவீங்க. இப்போ நீங்கள் கொடுத்த உடனே அதுக்கு வந்து acknowledgement ஒன்று தேவை இல்லையா? இப்போ நீங்கள் சி இ சேவை மையத்தில் போனீங்கன்னா அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு acknowledgement கிடைச்சிரும். இதுவே சிஎம்சிஎல் பெட்டிஷனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க, உங்களுக்கு அந்த நம்பர் கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் போஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னன்னா அந்த போஸ்டல் ரிசிப்ட்டுங்கிறது நீங்கள் எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப முக்கியம். அதாவது நீங்கள் ஒரு மனு கொடுக்கறதுக்கான ஆதாரம் அந்த ஜெராக்ஸையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டலுடைய அக்னாலஜ்மெண்ட்டையும் எடுத்து வச்சுக்கணும். சரிங்க, நம்ம மனு கொடுத்தாச்சு, எப்படியா இருந்தாலும் நடவடிக்கை எடுத்துருவாங்க, எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக எடுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உள்ள நிறைய வேலைப்பாடுகளால் அவங்க எடுக்காம கூட இருக்கலாம். அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மனு கொடுத்துட்டு ஒரு முப்பது நாள் வெயிட் பண்ணி பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க முப்பது நாள் வெயிட் பண்ணி பாருங்க. அந்த மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது எடுத்திருக்காங்களா நடவடிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க முப்பது நாள் வெயிட் பண்ணி பாருங்க. முப்பது நாளுக்கு அப்புறம் எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு நினைவூட்டல் கடிதம், இந்த மாதிரி நான் உங்களுக்கு மனு கொடுத்துருந்தையா, இந்த டேட்ல கொடுத்துருந்தேன் இப்படிலாம் சொல்லி போட்டு நீங்க ஒரு நினைவூட்டல் கடிதம் முப்பது நாளைக்கு அப்புறம் நீங்க கொடுக்கலாம். ஓகேங்களா? அப்படியும் கொடுத்து அந்த முப்பது நாளும் கொடுத்து எடுக்கவே இல்லைன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா, அதாவது இப்ப இதுல எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, அறுபது நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அப்பயும் நீங்க எடுக்கலன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா, இதுக்கு முன்னாடி கொடுத்த மனு இருக்கு இல்லையா, அந்த மனுவையும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நினைவூட்டும் மனு கொடுத்துருந்தீங்களே அதையும் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணீங்கன்னா, உங்க அதுக்கு அடுத்த மேல் அதிகாரி யாரு, ஒரு டிவிஷனல் ஆஃபீஸர் இருப்பாங்க, அதாவது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்னு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பெட்டிஷனுடைய காப்பி, நீங்க ஒரு புதுசா ஒரு பெட்டிஷன் எழுதி இந்த மாதிரி ஏற்கனவே கொடுத்துருந்தங்கய்யா, அந்த acknowledgement ப்ரூஃப் அந்த டீட்டெயில்லாம் வச்சு நீங்க கொடுக்கலாம். அப்படி கொடுத்து இவங்கள்ட்ட கொடுத்து ஒரு எப்படியா இருந்தாலும் மேக்சிமம் இவங்கள்ட்ட போகும்போதே வேலை முடிஞ்சிரும். அப்படி கொடுத்து இவங்கள்ட்டையும் வேலை முடியலையா, ஒரு தேர்ட்டி டேஸ் வெயிட் பண்ணி பாருங்க, ஒரு முப்பது நாள் வெயிட் பண்ணி பாருங்க. அந்த முப்பது நாள் கழிச்சு இவங்களும் எடுக்கலையா, அதுக்கப்புறம் என்ன போகணும்னா நீங்க if no response from, அதாவது அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லையா, அடுத்த கட்ட இது என்னன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போயிடணும். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போகும்போது என்னன்னா, இந்த மாதிரி விஓட்ட மனு கொடுத்துருக்கேன், தாசில்தார்ட்டையும் மனு கொடுத்துருக்கேன், ஆர்டிஓட்டி மனு கொடுத்துருக்கேன், அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அந்த மனுவோடைய ப்ரூஃப்ஸ் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், அட்டாச் பண்ணி வச்சிடணும். வச்சு அனுப்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிங்கன்னா முப்பது நாள் இதுக்குள்ளேயே இந்த மனுக்கான நடவடிக்கை எடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வெயிட் பண்ண மாட்டோம். நம்மளுடைய மக்களுடைய குறைபாடே என்னன்னா, ஒரு மனு கொடுத்தோன்னா அதுக்கு வெயிட் பண்ணி என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஓகேங்களா? அந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு தான் வெயிட் பண்ணுவோம். நம்ம இப்போ பட்டாவுக்கு அப்ளை பண்ணிட்டுப்பா உடனடியாக கிடைக்கணும் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா நீங்கள் ஒரு மனு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ண, ஏன்னா வேற எதுக்கோலாம் வெயிட் பண்ணிடுறீங்க இல்லையா, இதுக்காக வெயிட் பண்ணுங்க. நீங்கள் வந்து காசு கொடுத்து ஏதாவது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை தயவு செய்து அந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் கொடுத்து கொடுத்து பழக்கிறதால தான் என்னன்னா அவங்க வாங்கி வாங்கி பழகிட்டாங்க. அதுக்கப்புறம் வாங்கணும்னு தான் அவங்களுக்கு தோணும். நீங்கள் கொடுக்காத டைம்ல, இல்லாத டைம்ல. அந்த முப்பது நாளும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலாம். என்ன பண்ணலாம்னா நெக்ஸ்ட் லீகலா மூவ் பண்ணலாம். எப்படி லீகலா மூவ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ போட்டு கேட்கலாம். இந்த மாதிரி நான் மனு கொடுத்துருந்தேன், இந்த டேட்ல கொடுத்துருந்தேன், இதை மேலே என்னென்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிவு ஆறின் ஒன்னின் கீழே நீங்க மனு போட்டு ஆர்டிஐல கேட்கலாம். என்னன்னா நீங்க இந்த மனுலாம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த ஜெராக்ஸ் எல்லாம் வச்சு இந்த டேட்ல இவ்வளோ டைம்ல இந்த இதெல்லாம் வச்சு கொடுத்துங்க. ஆர்டிஐல கேட்கும்போது என்னன்னா மூணே ஸ்டெப் தான் போகும். ஆர்டிஐல கேட்கும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல உங்களுக்கு தகவல் கொடுத்தாகணும். தகவல் கொடுக்கலையா ரெண்டாவது ஸ்டெப்லயும் கொடுத்தாகணும். மேல்முறையீட்டு அலுவலர்கிட்ட கொடுக்குறோம், கொடுக்கலையா நீங்க அதிகபட்சம் ஃபைன் போட வைக்கலாம் அவங்களுக்கு. அது இல்லாம துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வைக்கலாம். நீங்க கேட்குற தகவல் மேக்சிமம் நீங்க அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட போகும்போதே உங்க மனுக்கு வந்து கிடைச்சிரும். இல்லைனே அந்த ஆர்டிஐ இல்லைன்னா வேற என்ன பண்ணலாங்க, இந்த மாதிரி ப்ராசஸ் ஆயிட்டு மூணு பேர்கிட்டையும் போயிட்டு கிடைக்கலன்னா நீங்க கோர்ட்ல போயிட்டு ரிட் பெட்டிஷன் போடலாங்க. ரிட் பெட்டிஷன்னா என்ன, செயல் வலியுறுத்து ஆணை. அதாவது நான் இந்த மாதிரி மனு கொடுத்துருந்தேங்க ஐயா, இவ்வளோ நாளாவது எனக்கு எதுவுமே நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல லாயரை பார்த்து நீங்க மனு கொடுக்கலாம். அப்படி மனு அந்த பெட்டிஷன் போடலாம், ரிட் பெட்டிஷன். அப்படி போடும்போது வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்பாண்டன்ட்னா அதாவது ஆப்போசிட் பார்ட்டியாக நீங்கள் யாரை சேர்ப்பீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரு, விஓஓ, தாசில்தார், இவங்க எல்லாமே வந்து கோர்ட்டில் அங்கே பதில் சொல்லணும். அப்படி சொல்லும் போது என்ன ஆகுனா ஹைகோர்ட்டில் ஜட்ஜி வந்து உங்களுக்கு ஆர்டர் போட்டுருவாங்க. இந்த மாதிரி பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஆர்டர் போட்டுருவாங்க. இல்லைன்னா நிலம் அளக்கிறதுக்காக இது பண்ணிங்கன்னா அதுக்காக ஆர்டர் போட்டுருவாங்க. மேக்சிமம் இவ்வளோ தூரம் வராது, அதுக்குள்ளேயே அவங்க முடிச்சிடுவாங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு தெரிய வரும். Thank you. Have nice day.